ஒரு அமெரிக்கா உயிர் போச்சுன்னா கொந்தளிப்பாங்க அமெரிக்கா. ஒரு சைனாக்காரனோட உயிர் போச்சுன்னா சைனா கொந்தளிக்கும். இந்திய உயிரை மலிவாக பார்த்த காலம் உண்டு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை எவன் கெட்டா என்ன, எவன் செத்தா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு காலம் இந்தியாவின் இருள் காலம் என்பது ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மே பதினாறு வரை. ரஷ்யா யாருக்கும் அடிபணியாத ரஷ்யா இந்தியாவுக்காக யாரெல்லாம் இந்திய கொடி ஏந்தி வண்டியில் செல்கிறார்களோ அவர்களை தாக்கக்கூடாது, வழி மறிக்கக்கூடாது என்று சொன்னார். குற்றம் சொல்லியே பெயர் வாங்கிய கூட்டம் ஒன்று இந்தியாவில் தெரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் பேர் கம்யூனிஸ்டுகள் அப்படின்னுவாங்க. Most pessimistic human beings in the world are communist. வந்து பிரதமர் ஒன்றுமே பண்ணல, தமிழ்நாட்டுக்கு அவர் எதுவுமே பண்ணாதவர் அப்படின்னு ஒரு ஒரு சாயம் பூசப்பட்டுள்ளது.
ஆமா, தமிழ்நாட்டை மட்டும் வஞ்சிக்கிறார் பிரதமர் அப்படின்ற மாதிரி கூட சொல்லிட்டு இருக்காங்க. அபூபக்கர் தான் பேசி தண்டனையை நிறுத்தினாரு, தள்ளி வச்சிருக்காரு, கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கவர்மெண்ட் கை கட்டி தான் வேடிக்கை பார்க்குது அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க சார்.
சரி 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 அபுபக் அபுபக்கர் அவர்கள் நேராக பேசுவதற்கு யார் முன்னேற்பாடு எடுத்தது?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட defence expert dr niranjan தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ஜெயின் வணக்கம். நல்லா இருக்கேன்.
சார், இப்போ இன்னைக்கு சென்சேஷனாக பேசப்பட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, நிமிஷா பிரியா அவங்களுடைய மரண தண்டனையை இப்போதைக்கு ஒத்தி வச்சிருக்காங்கன்ற ஒரு செய்தி தான். இப்போ modi அரசு அவர் ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுகள்ல இந்த மாதிரி ஏதாவது தண்டனையை ரத்து பண்ணதா இருக்கட்டும், அவங்கள மீட்டு வெளிநாட்டுகள் வெளிநாடுகள்ல இருந்து மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் ஏதாவது நடந்திருக்கா சார்?
குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த அரசு வந்து பதினோரு வருடங்கள் முடிவடைகிறது, முடிவடைந்து விட்டது போன வாரத்தோட.
ஆமா
இது நடுவில் பல்வேறு போர் மூ மூண்ட பகுதிகள்லேருந்து மக்களை மீட்டிருக்காங்க. ஆனால் தனிப்பட்ட தண்டனைகள்ல இருந்தும் மக்களை மீட்டு இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அட்லீஸ்ட் தண்டனையாவது தள்ளி வைத்திருக்கார்கள். நான் சில உதாரணங்கள் சொல்கிறேன். இலங்கையில் வந்து தமிழ தமிழகத்தை சேர்ந்தவர், ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்தே நம்ம தொடங்கினா நல்லாயிருக்கும்.
ஆமா சார்.
ஏன்னா இங்கே வந்து பிரதமர் ஒன்றுமே பண்ணல, தமிழ்நாட்டுக்கு அவர் எதுவுமே பண்ணாதவர் அப்படின்னு ஒரு ஒரு சாயம் பூசப்பட்டுள்ளது.
ஆமா, தமிழ்நாட்டை மட்டும் வஞ்சிக்கிறார் பிரதமர் அப்படின்ற மாதிரி கூட சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் வஞ்சிக்கவும் இல்லை, எதுவும் பண்ண கெடுதலும் பண்ணல. ஆக்சுவலாக அவர் பண்ணது மறைக்கப்பட்டுள்ளது பல்வேறு காரணங்களுக்காக. அந்த காரணங்களுக்குள்ள நான் போக விரும்பல. ஆக்சுவலாக ஐந்து மீனவர்கள் தூக்கு தண்டனை கைதிகளாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுக்கு இலங்கையில் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது ஸ்ரீலங்கா கவர்மெண்டால், நீதிமன்றத்தால். அந்த தூக்கு தண்டனை கைதிகளை இவர் பிரதமரானவுடன் முதல்ல இவர் எடுக்கிற முன்னேற்பாடாக ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இவர் அதை ஆயுள் தண்டனையை மாற்ற வைக்கிறார். ஆயுள் தண்டனையானது பிறகு ரத்து செய்யப்பட்டு அவர்களை ஐந்து பேரையும் மீட் மீட்டு இந்தியாவுக்கு திரும்பி கூட்டு வராங்க. ஸோ ஐந்து பேரோட உயிர் காப்பாற்றப்பட்டது மோடியால்.
அந்த தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையை மாத்தி அதுக்கப்புறம் மீட்டு கொண்டு வந்துட்டாங்க.
ஒன்று. ரெண்டாவது இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் குல்பூஷன் ஜாதவ் ஃபேமஸான கேஸ். பாகிஸ்தான் வந்து India உளவாளி என்று ஒருத்தரை பலூச்சிஸ்தான் பகுதியிலேருந்து, அவர் ஈரானில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவரை அவர் பலூச்சிஸ்தான்லேருந்து கடத்தி எடுத்துகிட்டு வந்து இவர் எங்களுக்கு எதிரான உளவாளின்னு சொல்லி அவருக்கு மிலிட்ரி கோர்ட்டில், பாகிஸ்தானோட இராணுவ கோர்ட்டில் அவருக்கு தண்டனை, மரண தண்டனை வழங்கப்பட்டு அப்பீலே இல்லாத வண்ணம் செய்யப்பட்டது. அதற்கு மேல்முறையீடு எது வரைக்கும் போனாங்கடான்னா international court of justice Hague வரைக்கும் போய் அன்னைக்கு இருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் ஹேக் வரைக்கும் போய் ஹரிஷ் சால்வே அட்வொகேட் அவர் வந்து ஒரு ரூபா வாங்கிக்கிட்டு அதுக்கு ஆர்கியூ பண்ணார்.
O, ஒரு ரூபாய்க்காக.
ஒரே ஒரு ரூபா, ஒரு ரூபா ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு ரூபா அப்படின்னாரு அவர். ஒரு ரூபா வாங்கிட்டு ஆர்கியூ பண்ணி இன்னிய வரைக்கும் அஃப்கோர்ஸ் அவரை இன்னும் மீட்டு எடுத்துகிட்டு வரல. அவர் இன்னும் பாகிஸ்தான் சிறையில் தான் வாடுகின்றார். ஆனால் அவருக்கு கொடுத்து கொடுக்கப்பட்ட தண்டனையானது இன்று வரை நிறைவேற்ற முடியாமல் பாகிஸ்தான் உள்ளது. அதற்கு காரணம் India கொடுத்த அழுத்தம், உலக அரங்கில் கொடுத்த அழுத்தம். இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் India தரப்பில் ஆர்கியூ நாம் ஆர்கியூ அதாவது நாம் எடுத்து வைத்த தரவுகளும் நாம் ஆர்கியூ செய்த விதமும் நமக்கு சாதகமாக நம் ஒரு குடிமகனின் ஒரு குடிமகன் உயிர் கூட போகக்கூடாதுன்றது தான் இந்த அரசாங்கத்தின் ஒரு குடிமகனோ குடிமகளின் உயிரோ ஜெனரலைஸ் பண்ணல விரும்பல, யாரோட உயிரும் போகக்கூடாதுன்றது தான் இந்த அரசாங்கத்தின் செயல்பாடுகளாக இருக்குது. எப்பயுமே இந்த அரசாங்கம், இந்த குறிப்பிட்ட அரசாங்கம் வந்ததுலேருந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்திய உயிர் பலியாகக்கூடாதுன்றதுல ஒரு கண்ணும் கருத்துமா அவங்க செயல்பட்ட வண்ணம் தான் உள்ளார்கள். அது ஏ அது போர் மூண்ட பகுதிகளாகட்டும், இது மாதிரி தனி ஒருவர் பிரச்சனையாகட்டும், எதிலுமே ஒரு இந்தியன் பாதிக்கப்படுறாருன்னா உடனே அந்த இந்திய அரசாங்கம் செயல் செயல்பாடில் இறங்கிவிடும்.
சார், இப்போ மற்ற நாடுகளை ஒப்பிடும்பொழுது இஸ்லாமிய நாடுகள்ல வந்து கொஞ்சம் தண்டனையா இருக்கட்டும் இல்ல சட்டங்களா இருக்கட்டும் கொஞ்சம் கடுமையா தான் இருக்குல்ல சார். அங்கிருந்து ஏதாவது India மீட்டு கொண்டு வந்திருக்கா? அதாவது modi அரசு மீட்டு கொண்டு வந்திருக்காங்களா?
இப்போது நிமிஷப்பிரியா கேஸே எடுத்துக்கோங்க. அவங்க மேலே செலுத்தப்பட்டுள்ள குற்றம் என்னடான்னா, அவங்க போதைப் பொருளான கெட்டாமினை வந்து அவர்கள் யாருடன் யாருடன் வேலை பார்த்து கொண்டு இருந்தார்களோ, தலால் மெஹதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர், அவர் அவருக்கு கொடுத்து அவர் வந்து இவங்களோட பாஸ்போர்ட்டை வந்து மற்ற டாக்குமெண்ட்ஸையும் அவர் கையில் வைத்திருந்தார், கொடுக்காம திரும்பி கொடுக்காம, இவர் இந்தியாவுக்கு திரும்பி செல்லக்கூடாதுன்று.
அவங்க ஒர்க்கிங் பார்ட்னர்னு சொன்னாங்க.
இவரின் குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாகத்தான் அங்கே சென்றார். ஆனால் அவர் வச்சிட்டு இருந்தப்போ அதை வந்து இவங்க திரும்பி எடுப்பதற்காக அவரை போதைப் பொருள் வந்து கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகி அந்த நபரானவர் இறந்து போகிறார். அதற்கு அந்த நாட்டு அவர் தப்பிக்க முயற்சிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழில் சவுதி பார்டர் கிட்ட அவங்கள பிடிக்கிறாங்க. பிடித்தப்ப கூட என்ன பண்ணுறாங்கன்னா, சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்படுகிறது, மரண தண்டனை. அது டிலே ஆகி டிலே ஆகி டிலே ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இன்னைக்கு இருபத்தைந்து ஏழு ஆண்டுகள் டிலே ஆகிருக்கு.
ஏழு ஆண்டுகள் ஆயிடுச்சு,
ஸோ இப்போ அவங்க தண்டனை வழங்கும் தருவாய் வந்தப்போ கூட இந்திய அரசாங்கம் கேரளாவில் இருக்கக்கூடிய இந்திய ம மந்திரி மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் முரளிதரன் அவர்களை வைத்து காந்தாபுரம் அபுபக்கர் ஷேக் அபுபக்கர் அஹமத் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் ஒரு பெரிய கிராண்ட் முஃப்தின்னு சொல்லுவாங்க. இஸ்லாமில் கிராண்ட் முஃப்தின்றது வந்து ஒரு மிகப்பெரிய பதவி. அவர் ஆகச்சிறந்த இஸ்லாமிய முறைகளையும் ஆய்வுகளையும் முறைப்படி கற்றவர், நெறிகளையும் கற்றவர், இஸ்லாமை நன்கு அறிந்தவர், குரானை நன்கு தெரிந்தவர். அவரிடம் இருபதாயிரம் மாணவர்கள் படித்துள்ளனர் இன்று வரை. அவரை காந்தாபுரம் ஹாஜின்னு கூட சொல்லுவாங்க. அவர் வந்து இதில் தலையிடுறார். அவர் ஐநூறு முக்கியமான இஸ்லாமிய குரு குருகள் குரு குருமார்னு சொல்ல மாட்டாங்க அவங்க அவங்க வந்து ப்ரீச்சர்ஸ் அப்படின்னுவாங்க, கிராண்ட் முஃப்தின்னுவாங்க. அதில் இவர் ஒரு கிராண்ட் முஃப்தி, India விலேருந்து இந்தியன் கிராண்ட் முஃப்தின்னு இவர். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, இவர் அவங்களுக்காக இந்திய அரசாங்கம் வந்து இவர் கேட்டுக்கொண்டதால் அவர் வந்து யமன் அரசாங்கத்துடனும் யமன் அதிகாரிகளுடனும் அவர் அவங்க மதத்தை சேர்ந்த அங்கே இருக்கும் கிராண்ட் முஃப்தியுடனும் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தண்டனை இப் தற்போதைக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அல்லது ரத்து செய்ய முழுதாக ரத்து செய்யப்படவில்லை, ஒத்தி வச்சிருக்காங்க, இல்லை டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஒத்தி வச்சிருக்காங்க,
இது கூடிய விரைவில் தண்டனையானது ரத்து செய்யப்படலாம். அதற்கு ஒரே ஒரு கிளாஸ் இருக்குது. அதாவது இந்த தண்டனை எப்போ ரத்து செய்யப்படலாம் என்றால் ரெண்டு காரண கட்டங்கள். அந்த குடும்பமானது, இந்த தலால் மேதியோட குடும்பமானது நிமிஷப்பிரியாவை மன்னிக்க வேண்டும், வேணான்னு சொல்லிட்டு மரண தண்டனை கொடுக்காதீங்கன்னு அவங்களே ஒத்துக்கணும். அல்லது இவங்க அந்த உயிர் சேதத்துக்கு நிகரான பணத்தை கொடுப்பது, அதற்கு இந்திய அரசாங்கம் முன் வந்துள்ளது.
பிளட் மணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு
இந்திய அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்டுள்ளது. மைண்ட் you, Kerala அரசாங்கம் அல்ல, இந்திய அரசாங்கம்.
modi அரசு.
Government of India said we will take care. So ஒவ்வொரு இந்திய பிரஜையின் பாஸ்போர்ட்டுக்கும் அவர்கள் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இருக்கிறது என்று ஊர்ஜிதப்படுத்தும் வண்ணம்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. நிமிஷப்பிரியா விஷயத்திலும் அது அடக்கம்.
சார், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ நிமிஷப்பிரியா வந்து அவரை கொலை பண்ணணும்னு அவங்க எதுவுமே பண்ணலை. அவர்கிட்ட இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டை இவங்க எப்படியாவது எடுத்துடணும், அவருக்கு மயக்க ஊசி தான் போடணும்னு நினைச்சாங்க. அது டோசேஜ் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. தற்காப்புக்காக பண்ண ஒரு விஷயம் தான் அது, தவறுதலாக போய் முடிஞ்சிருச்சு.
தற்காப்புன்னு சொல்லிட்டு அது இங்கே இருக்கிற அவங்களோட அட்வொகேட் வந்து அவர் சொல்லியிருக்கார் தவிர்த்து, அவங்க சப்போஸ் அவங்க வந்து சி காயினுக்கு ரெண்டு பக்கம், நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் உண்டு. அவங்க பண்ணது வந்து அந்த போதைப் பொருள் அவருக்கு கொடுத்தது வந்து தவறு அடிப்படையாக ஒன்று. ரெண்டாவது, அவங்க இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டின் சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் தெரிந்துதான் அங்கே செல்கிறார்கள். அப்பேற்பட்ட பிரச்சனைக்குரிய பகுதி அங்கே வந்து நம்ம வாழ்கிறதே வந்து கொஞ்சம் கடினமானது அப்படின்னு தெரிந்து போ போகும்போது இது மாதிரி விஷயங்கள் சிக்காமல் இருக்கிறது நல்லது. சிக்கி கொண்டார்களானால் அங்கே இருக்கும் கடுமையான தண்டனைகளையும் அவர்கள் அதை எதிர்நோக்க வேண்டும்,
அனுபவிச்சுதான் ஆகணும்,
வேற வழி இல்லை. பட் இந்த தருவாயில இந்த சூழ்நிலையில இந்திய அரசாங்கத்தின் செயல்பாடு உன்னித்து கவனிக்கப்படுகிறது. இதை ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி, பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி பல்வேறு தருவாய்களில் இந்தியர்கள் தண்ட தண்டிக்கப்பட்டுள்ளார்கள் கல்ஃப் நாடுகளில். பல்வேறு தருவாய்களில் இந்திய மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். அப்பெல்லாம் எந்த அரசாங்கமோ, மத்திய அரசோ இல்லை மாநில அரசோ இன்னைக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் இன்னைக்கு கொடுக்குற அந்த ஒரு கவரேஜோ, மீடியா கவரேஜ் அன்னைக்கு ஏன் கொடுக்கல? ஆக்கப்பூர்வமாக அன்னைக்கு ஏன் செயல்படலை? இன்னைக்கு ஏன் வந்து இவங்க வந்து எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வந்து எப்போ நிறுத்துவேன் எப்போ நிறுத்துவேன்னு ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ணுறாங்க. அதில் உள்நோக்கம் இருக்குது. சி இந்த அரசாங்கம் வந்து அவங்கள காப்பாற்றாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் தப்பு. கவுன்சிலர் ஆக்சஸ் வழங்கியிருக்கு. அங்கிருக்கும் நமது தூதரக அதிகாரிகள் அவர்களை அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சட்டப்படி என்ன தேவையோ அவர்கள் காப்பாற்றுறதுக்கு அந்த ஹெல்ப் எல்லாம் இந்திய அரசாங்கம் செய்த வண்ணம் உள்ளது. இதெல்லாம் நடக்கிற பட்சத்தில் இந்திய அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு. அதே சமயத்தில் ஒரு கரெக்டாக யார் சொன்னால் கேட்பாங்கன்னு அறிந்து அந்த நபரை அணுகி அந்த நபருக்கு இந்த சூழ்நிலையை புரிய வைத்து அவரும் உங்கள் மாநிலத்தை சேர்ந்தவர் தான் என்று புரிய வைத்து அவரை தேர்ந்தெடுத்து அவரை வைத்து அந்த நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதும் அதுவும் ஒரு ஆக்கப்பூர்வமான செயல் தானே.
நிச்சயமா சார். வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட் கிட்ட தான் பேசுறதுக்கு, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆனா இவங்களை பிடிச்சா அந்த விஷயம் நடக்கும் அப்படின்றது ஒரு மாஸ்டர் மைண்டா தான் யோசிச்சிருக்காங்க. நினைக்கும் போதே பிரமிப்பா தான் இருக்கு.
ஸோ இதை இவன் கொண்டு செய்ய வேண்டும் என்ற அந்த தமிழில் ஒரு பழமொழி இருக்குது. யாரை யா யாரை எதை எந்த வேலையை யாரால செய்ய முடியுமோ அந்த வேலையை அவங்களால மாத்திரம்தான் செய்ய முடியும். ஸோ அங்கே இஸ்லாமிய சட்டம் செயல்முறையில் இருப்பதால் அந்த சட்டத்தின்படி அந்த பிரச்சனையை யார் வைத்து அணுக வேண்டுமோ அவரை வைத்தே தான் அணுகியுள்ளார்கள். அதே சமயத்தில் டிப்ளமசியையும், அதாவது நமது வெளியுறவு பாலிசியையும் ரெண்டு நாடுகளுக்கு இடையே உள்ள அந்த ஒரு உறவையும் முறிக்கும் வண்ணமோ இல்லை அச்சுறுத்தும் வண்ணமோ எந்த செயல்பாடையும் இந்திய அரசாங்கம் எடுக்கவில்லை.
சுமூகமா நட்பு முறையில இதை அணுகியிருக்காங்க, ம்.
அணுகியிருக்காங்க. சப்போஸ் அந்த குடும்பத்தின் வழியையும் இந்த அரசாங்கம் புரிந்து கொண்டுள்ளது. யாரு? தலால் மேதியோட குடும்பத்தின் வழியையும் அதற்கு தேவையான அவர்கள் சட்டப்படி அந்த உயிருக்கு நிகர் ஒரு ஒரு பணம் இவ்வளோ தொகை என்று கொடுத்து விட்டால் அவர்கள் விடுவித்து விடுவார்களே எனில் அதை கொடுக்கவும் முன் வந்துள்ளது. ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, அவர்கள் அவங்களோட தண்டனை ரத்து செய்யப்பட வேண்டும். தண்டனையிலேருந்து இன்னிய தேதிக்கு அவங்கள காப்பாற்றணும். அதை காப்பாற்றிருக்காங்க.
ஆனா சிலர் என்ன சொல்றாங்க, அவர் அபுபக்கர் தான் பேசி தண்டனையை நிறுத்தினாரு, தள்ளி வச்சிருக்காரு, கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கவர்மெண்ட் கை கட்டி தான் வேடிக்கை பார்க்குது அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க சார்.
சரி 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 அபுபக் அபுபக்கர் அவர்கள் நேராக பேசுவதற்கு யார் முன்னேற்பாடு எடுத்தது?
நிச்சயமா அரசாங்கம் தான்.
அரசாங்கத்துக்கு தெரியாம அவரால் பேச முடியுமா?
ம்
அதுவும் மத்திய அரசுக்கு தெரியாம. மத்திய அமைச்சரான திரு முரளிதரன் அபுபக்கரை சந்தித்தாரா இல்லையா? ஷேக் அபுபக்கரை.
சந்திச்சாரு.
அப்போ முரளிதரன் வந்து மத்திய அமைச்சர், அவர் வந்து மத்திய அரசின் ஒரு பிரதிநிதி இல்லையா? இல்லை மறந்துட்டாங்களா? மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட்ன்றது இன்னும் எனக்கு தெரிஞ்சு அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் தான், யூனியன் ஆஃப் India வோட கேபினெட்டில் தான் இருக்கார் அவர். இல்லை மறந்துட்டாங்களா கன்வீனியண்ட்டாக?
அது அவங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கிறாங்க சார். நம்ம எப்படி இந்த கவர்மெண்ட்டை குறை சொல்லலாம், எந்த வகையில குறை சொல்லலான்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க சில பேர்.
சி குறை சொல்லும் நபர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நாம் மறந்துடக்கூடாது, இதே யமனில் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு காலகட்டத்தில் உள்நாட்டு போர் மூண்டபோது அன்று இருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர், துணை அமைச்சர் திரு ஜெனரல் வி கே சிங், முன்னாள் இராணுவ தளபதி, அன்று Ghaziabad M P plus minister for state for external affairs, துணை அமைச்சர், வெளியுறவுத்துறை துணை அமைச்சர், அவரே வந்து நேராக பிளேன் எடுத்துக்கிட்டு போனார் யமன்.
ஏமன்கே
கே அவர் கூட ரெண்டோ இல்லை மூணு ஏர் India விமானங்கள் அங்கே போனது. பதினைந்தாயிரம் பேர் வெளிநாட்டவரையும் சேர்த்து மீட்டோம். அப்போது சவுதி அரேபியா குண்டுமழை பொழிஞ்சிட்டு இருக்கும்போது சவுதி அரசாங்கத்திடம் பன்னெண்டு மணி நேரம் அவகாசம் கேட்டோம் தாக்குதலை நிறுத்த சொல்லி. அந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எல்லா இந்தியர்களையும் அங்கிருந்து மீட்டோம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கடைசியாக அங்கேருந்து டேக் ஆஃப் ஆன பிளேன் ஜெனரல் வி கே சிங்கோட பிளேன்.
எல்லாரையும் மீட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியா தான் அவரே வந்தார்.
அவர் அவர் கூடயும் மக்கள் இருந்தாங்க. அந்த பிளேனில் தான் அவர் வந்தார்.
ம்.
அவர் நினச்சிருந்தா முதலே பிறந்திருக்கலாமே. அப்போதைக்கு அந்த பன்னெண்டு மணி நேரம் கெடு முடிஞ்சிச்சு. சவுதி அரேபியா தாக்குதல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. குண்டு குண்டுகள் பொழி பொழிந்த வண்ணம் இருக்கும்போது தான் அந்த பிளேன் டேக் ஆஃப் ஆகுது. நீங்கள் வி கே சிங்கோட இன்டர்வியூஸ் எடுத்து பார்க்கலாம் நீங்கள் வேணும்னா.
அதே மாதிரி ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யுக்ரைன் ரஷ்யா போர் மூண்ட போது இந்தியாவுக்காக பிரதமரே பேசி ரெண்டு நாள் அவகாசம் வாங்கினார் யுக்ரைன்லேருந்து நமது மாணவர்களை மீட்பதற்கு. ரஷ்யா யாருக்கும் அடிபணியாத ரஷ்யா இந்தியாவுக்காக யாரெல்லாம் இந்திய கொடி ஏந்தி வண்டியில் செல்கிறார்களோ அவர்களை தாக்கக்கூடாது, வழி மறிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். இன்ஃபேக்ட் பாகிஸ்தான் ஸ்டூடெண்ட்ஸ் உட்பட அவர்களும் இந்திய கொடியை ஏந்தி கொண்டு அங்கிருந்து தப்பினார்கள். அந்த அந்த மரியாதையும் அந்த ஒரு நட்பையும் அந்த செயலையும் அந்த செயல்பாட்டையும் யாரால் செய்ய முடியும் இந்த இந்த பிரதமர் தவிர்த்து? பார்த்துட்டு சும்மா இல்லை. சரப்ஜீத்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பல ஆண்டு காலம் அவரை ரிலீஸ் பண்ணுறேன் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவரை ஜெயிலில் வச்சு கொன்னப்போ சைலண்டாக தானே இருந்தாங்க ஒரு பிரதமர் இந்தியாவில், வாய்மூடி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட பிரதமர்களும் இருந்தாங்கல்ல. ரெண்டு லட்சம் ஐம்பதாயிரம் தமிழர்கள் வந்து முல்லைவாய்க்காலில் இதில் அடைஞ்சு கிடக்கும்போது, குண்டுமலை பொழிஞ்சிட்டு இருக்கும்போது இலங்கை இராணுவம் சைலண்டாக தானே இருந்தாங்க.
ஆமாம் சார்.
அப்போ ஏதாவது அந்த பிரச்சனைக்குரிய பகுதியில் போயிட்டு நிறுத்துறதுக்கு ஏதாவது முன்னேற்பாடுகளோ இல்லை அவர்கள் உயிருக்கு எதுவும் பாதிப்பு, குறிப்பிட்டு சொல்லணும்னா குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் முதியோருக்கும் உயிர்களை காப்பாற்ற என்ன முயற்சி எடுத்தார்கள்?
எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
அப்படிப்பட்ட அரசும் இருந்ததில்லை இந்தியாவில். இன்னைக்கு பங்களாதேஷில் ஹிந்துஸுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் ஓப்பனாக குரல் கொடுக்கறதுக்கு ஒரு கவர்மெண்ட் இங்கே இருக்கா? தமிழர்களுக்குன்னு அங்கே ஒரு பிரச்சனை வரும்போது பேசுறதுக்கு இங்கே ஒரு கவர்மெண்ட் பேசுதா? இந்த கவர்மெண்ட் ஆயிரம் தப்பு சொல்லலாம். கனடாவில் கனடாவில் உட்காண்ட்ருக்கிற தமிழனுக்கோ இல்லை லண்டனில் உட்காண்ட்ருக்கிற தமிழனுக்கோ இலங்கையில் உட்காண்ட்ருக்கிற தமிழனுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவர் தப்பு சொல்கிறவங்க தப்பு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கும் தமிழர்களுக்கு என்ன பண்ணி இருக்கிறாங்க, என்ன செய்திருக்கிறார்கள்? அதாவது நம் உறவுகளுக்கு கூட, அது மொழி சார்ந்த உறவாகட்டும் இல்லை மதம் சார்ந்த உறவாகட்டும், அவர்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது அவர்கள் இந்தியராகத்தான் இருக்க வேண்டும் என்று இந்த அரசு கருதுவதில்லை. மனிதாபிமான அடிப்படையில் யாருக்கு வேண்டுமென்றாலும் உதவி செய்வோம் என்பதுதான் இந்த அரசின் கொள்கையாக உள்ளது. பகைவனுக்கு அருள்வாய் என்பது இந்த அரசுக்கு பொருந்தும். உதாரணம், டர்க்கியில் பெரிய பூகம்பம் வந்தப்போ ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் டீமை அமைச்சது இந்தியாவிலேருந்து தான்.
டர்க்கியில் பிரச்சனை வரும்போது
டர்க்கியில் பூகம்பம் நடந்தப்போ என்டிஆர்எஃப் டீம் முதல் டீம் போனது இந்தியன் டீம்.
அப்புறம் இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அப்புறம் எப்படி சார் ஒரு அரசாங்கத்தை பார்த்து சும்மா சம்மந்தமே இல்லாமல் ஒரு அலிகேஷனை வைக்கிறாங்க?
வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசினால் யாரும் என்ன பண்ண முடியும்?
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் அது எல்லாருக்கும் புரிகிற ஸ்டேட்மெண்ட், அதனால தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை யூஸ் பண்ணேன் நான். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு சொல்லிட்டு.
குற்றம் சொல்பவர்கள் குற்றம் சொல்லிக் கொண்டு தான் இருப்பார்கள். தரவுகள் பேசும். Facts will talk, not your words. வார்த்தையில் ஜா வார்த்தை ஜாலம் காட்டி நம்ம எது வேணாலும் பொய்யை உண்மையாக்கலாம், உண்மையை பொய்யாக்கலாம். ஆனால் பொய் நிரந்தரம், பொய் பொய் எப்பயுமே தான். இன்னைக்கெல்லாம் நாளைக்கு அது பொய்ன்னு தெரிஞ்சிடும். உண்மை அது எவ்வளோ நீங்கள் அடக்கி வச்சாலும், எவ்வளோ அதை தெரி திரிக்க நினைச்சாலும், எங்கே புதைச்சாலும் அது ஒரு நாள் வெளியே வந்தே தீரும். உண்மை என்னவென்றால், இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு இந்தியர்களின் ம வெளிநாட்டுக்கு செல்லும் போது அவர்களின் பாஸ்போர்ட்டின் மதிப்பும் சரி, அவர்கள் உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் கொடு கொடுப்பதும் சரி, இந்த அரசாங்கம் மற்ற எல்லா அரசாங்கங்களை விட மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளது என்பது வெளிநாடு வாழ் இந்தியர்களின் கண்ணோட்டம். அவங்களே சொல்றாங்க, இந்தியன் இந்தியன் பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு இந்தியனுக்கு பனிஷ்மெண்ட் இன்னைக்கு அவர் அவர் ஒரு அவர் அவர் ஷேக் அபுபக்கர் அவர் சொல்றாருன்னா அவர் பேச்சை மாத்திரம் கேட்குறாங்க, அவர் பேச்சை கேட்டு அவங்க ரத்து பண்ணியிருக்காங்க, ஓகே. பட் அவங்க இன்னொன்று ஒரு இண்டிவிஜுவல் அஃபென்ஸ், இது இது குற்றவாளி என்ற ஒரு இது இருக்கு. பட் அன்னைக்கு யமன்ல இருந்து மீட்டுட்டு வந்தாங்களே அத்தனாயிரம் உயிர்களை, அதையே நீங்க வந்து கணக்கில் எடுக்க மாட்டேங்கிறீங்க.
சின்னதா ஒரு விஷயம் நடந்தோன்னே அதை மறந்துட்டு இதை பத்தி பெருசா பேசிட்டு இருக்காங்க சார்.
அதாவது குற்றம் சொல்லியே பேர் வாங்கிய கூட்டம் ஒன்று இந்தியாவில் தெரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் பேர் கம்யூனிஸ்டுகள் அப்படின்வாங்க.
எல்லாத்துக்கும் குறை தான்
அவங்க குறை சொல்லாமல் இருக்கிறது தன்னை தானே கண்ணாடியை பார்த்தா விட்டா அவங்களே அவங்கள குறை சொல்லிப்பாங்க. என்னைக்கும் அவங்க வந்து யாருக்கும் நல்லது பண்ணதா, எந்த நாட்டுக்கும் அவங்க வாழ்ந்த நாட்டுக்கும் நல்லது பண்ண மாட்டாங்க, பக்கத்து நாட்டுக்கும் நல்லது பண்ண மாட்டாங்க. Most pessimistic human beings in the world are communist.
Sir. ஆனா உரிமையை பத்தி போராடுறவங்க, உரிமைக்காக குரல் கொடுக்குறவங்க, மக்கள் நீதிக்காக போராடுறவங்க எல்லாம் சார் சொல்றாங்க.
அப்போனா ஏன் கம்யூனிசம் அழிஞ்சுது?
நல்ல கேள்வி சார்.
ஏன் அழிந்தது? ஏன்னா அது ஒரு அபத்தமான ஒரு ஐடியா. ஸோ அந்த ஐடியா பேசுகிறவங்க வந்து எப்பயுமே வந்து குறை சொல்லி கொண்டே தான் இருப்பார்கள். சத்துணவு தந்த காமராஜரையும் குறை சொல்வார்கள். இந்தியாவுக்காக போராடி சுதந்திரம் வாங்கி தந்த நேதாஜி சர்தார் பட்டேலையும் குறை சொல்வார்கள். இன்று modi யையும் குறை சொல்வார்கள். நம் கடவுள்களையும் குறை சொல்வார்கள். Religion is opium of masses அப்படின்வாங்க அவங்க. ஸோ அவர் அவங்க மாதிரி ஒரு அபத்தமான ஆட்கள் சொல்வதை நாம் இம்மி அளவும் அதற்கு மரியாதை கொடுக்க வேண்டிய தேவையில்லை என்பது என் தாழ்மையான கருத்து.
சார், இப்போ India ல இருந்து வெளிநாட்டுக்கு போய் யாராவது தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு தண்டனையெல்லாம் கொடுக்குறாங்கல்ல சார். வெளிநாட்டவர்கள் India வுக்கு வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள இந்திய அரசு எந்த மாதிரி?
India வில் வந்து குற்றம் செய்தால் இந்திய சட்டத்திட்டங்கள் அவர்களுக்கு டெஃபினட்டாக அவர்கள் மீது பாயும்.
ஓகே.
உதாரணத்துக்கு ஒரு பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்த ஒரு வீரர் இந்தியாவில் வந்துவிட்டால் கூட அவரை கைது செய்தால் முறைப்படி கைது செய்து சிறையில் அடைத்து திரும்பி அவரை விடுவிக்க வேண்டிய காரணம் இருந்தால் விடுவிப்போம். அதே அவர் உளவாளியாக இருந்தால் விடுவிக்க வேண்டிய தேவையில்லை. சட்ட திட்டங்களுக்கு அதை நாம் வகுக்கும் போதே இது தவறு, இது சரி, இது தெரியாமல் செய்தது, இந்த மூணு கேட்டகிரியில நம்ம பிரிக்கிறோம். சில நேரத்தில் பார்டரை வந்து தெரியாமல் கிராஸ் பண்ணுறது உண்டு. அப்பேற்பட்ட காரணத்தில் ஹியூமானிட்டேரியன் பேசிஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபிஷர்மேன் உதாரணத்துக்கு மீனவர்கள், பாகிஸ்தான் மீனவர்களை நாம் திரும்ப அனுப்புவதும் அதற்கு பதிலாக இந்திய மீனவர்கள் அவர்கள் திரும்ப அனுப்புவதும் இயல்பான ஒன்று. ஒரு காலத்தில் இலங்கை மீனவர்களும் இந்திய மீனவர்களுக்கும் இந்த இது இருந்தது. அதை சிலோன் கவர்மெண்ட் வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட், சிலோன் இல்லை ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்திய மீனவர்களை சரமாரியாக சுடுவதை ஒரு அன்றாட ஒரு நிகழ்ச்சியாக கொண்டுள்ளனர். ஒரு காலத்தில் கொண்டிருந்தார்கள். அது இந்த அரசாங்கம் வந்தப்புறம் அறவே நிறுத்தப்பட்டுள்ளது, தகர்க்கப்பட்டுள்ளது. கொஞ்சம் சொல்லுங்க, எத்தனை மீனவர் செத்துருக்காங்க இந்த ஆட்சி வந்தப்புறம்?
சார், சமீப காலங்களா அந்த மாதிரி செய்திகளே பெருசா கேள்விப்படுறது சார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் if I'm right, பதினெட்டுலையோ பதினேழுலையோ ஒரே ஒரு மீனவன் வந்து கொல்லப்பட்டார் இலங்கை கப்பற்படையால் ரோந்து பணி மேற்கொள்ளும் போது. அதை தவிர்த்து அதற்கு முந்தி பத்தாண்டுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர்.
பத்து நாளைக்கு ஒரு செய்தி வரும் சார், இலங்கை கடற்படையினால் சுட்டுக் கொல்லப்பட்டாங்கன்ற மாதிரி.
இப்போ எங்கே செய்தி வருது? ஏன்னா இந்திய உயிருக்கு ஏதாவது நடந்தால் அங்கே உட்காந்துருக்கிற ஆள் சும்மா விட மாட்டாருன்னு ஒரு பயம் இருக்குது. அந்த அச்சம் அது எல்லா நாடுகளுக்கும் ஏற்பட வேண்டும். ஒரு அமெரிக்கா உயிர் போச்சுன்னா கொந்தளிப்பாங்க அமெரிக்கா. ஒரு சைனாக்காரனோட உயிர் போச்சுன்னா சைனா கொந்தளிக்கும். இந்திய உயிரை மலிவாக பார்த்த காலம் உண்டு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி நாலுலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை. இன்னைக்கு நாம் அதற்கு முன்னாடி இருந்த பல பிரதமர்கள் இந்திய உயிர்களை காப்பாற்றியும் உள்ளார்கள். மற்ற நாடுகளில் தேவைப்பட்டால் அவர்கள் அந்த நாட்டின் மக்களுக்கு தேவையான ஜீவாதார உரிமை பெற்றுக் கொடுப்பதற்கு அந்த நாடுகளில் அவர்கள் சில விஷயங்களையும் செய்துள்ளார்கள். அந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக அவர்களுக்கு உதவி புரிவது, இது மாதிரி செயல்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்திரா காந்தி அம்மையார், அது மாதிரியும் உண்டு. ஆனால் எவன் கெட்டா என்ன, எவன் செத்தா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு காலம் இந்தியாவின் இருள் காலம் என்பது ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மே பதினாறு வரை. மே பதினாறுன்னு ஏன் சொல்கிறேன்னா மே பதினாறு ரிசல்ட் வந்த நாள் அதுவரை. ஸோ நம்ம அதை மறந்துடக்கூடாது. அந்த காலகட்டத்தில் இந்திய நாட்டுக்குள்ளே இந்திய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
சகட்டு மேனி கண்ட இடத்துல கண்ட ஊரில் கண்ட நாள் வந்து குண்டு வெடிச்சிட்டு இருந்தது. அப்போ வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியர்களுக்கு மாத்திரம் உத்தரவாதம் இருந்தால் என்ன? இன்னைக்கு காலிஸ்தானியர்கள் இந்திய கொடியை வந்து கீழே இறக்க போனால் அவர்கள் மீது சட்டம் பாய்கிறது. இன்னைக்கு அமெரிக்கா வந்து அவர்களை எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க முந்தானேத்து செய்தி, காலிஸ்தான் காரர்களை. ஸோ இந்திய அரசாங்கம் சில விஷயங்களில் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஜஸ்டின் ட்ரூடோவோடு கனடாவோடு நம் உறவு மிகவும் மோசமானதுக்கு காரணமே ஜஸ்டின் ட்ரூடோவோட நிலைப்பாடு தானே. அப்படிப்பட்ட India இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்ட ஜஸ்டின் ட்ரூடோவையே கொண்டாடிய மாநிலம் எந்த மாநிலம் என்பது உங்கள் பார்வைக்கு. ஸோ முட்டாள்கள் இருக்கும் இடத்தில் ஒரு புத்திசாலி பிழைக்க முடியாது. ஏன்னா பத்து முட்டாள் ஒன்றா சேர்ந்தான்னா அவன் புத்திசாலியும் அவன் முட்டாளை தான் பார்ப்பான். இந்த அரசாங்கத்தை தவறு கூறும் தார்மீக உரிமை சில கட்சிகளுக்கு இல்லை. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், இலங்கை தமிழர்கள் இறந்து இறந்து கொன்று குவிக்கும் போது அமைதி காத்த மாநில மத்திய ஆட்சியில் இருந்த கட்சிகளுக்கு அறவே இல்லை. ஸோ அவர்கள் அது நிமிஷப்பிரியா மேட்டர் ஆகட்டும், இல்லை அது குல்பூஷன் ஜாதவ் மேட்டர் ஆகட்டும், இல்லை அது யுக்ரைன்லேருந்து India மீட்டு வந்த மே அதை கூட நாங்கள் தான் மீட்டோம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கூட்டம் வந்து வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு பேசுனாங்க.
எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க சார்.
அது ஸ்டிக்கர் ஒட்டுறாங்களா இல்லை பெயிண்ட் அடிக்கிறாங்களா எனக்கு தெரியாது, பேசுனாங்க. வெளியுறவுத்துறை என்பது இந்திய அரசியல் சாசன சட்டப்படி அது மத்திய அரசின் கீழ்தான் இயங்கும். மாநில அரசு எந்த ஒரு ஃபாரின் கண்ட்ரி கூடயும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்க முடியாது, கூடாது. ஏன்னா இறையாண்மை என்பது மத்திய அரசிடம் மட்டும்தான் உள்ளது. அதனால இராணுவமும் மத்திய அரசு கீழே தான் இருக்கும், இவங்க கீழே இருக்காது. ஸோ இந்த புரிதல் இல்லாதவர்கள் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் பேசுவாங்க. பட் நான் எண்ணுவது, நான் கடவுளை வேண்டுவது, இந்திய அர இந்திய அரசானது நிமிஷப்பிரியாவை மீட்கும் என்பது.
நிச்சயமா சார். நான் மட்டும் இல்லை, நேயர்களுமே அதை தான் விரும்புவாங்க. தவறுதலாக ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க, எப்படியாவது அவங்கள மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதான் எல்லாரோட.
தவறுதலாக பண்ணிட்டா கூட அது தவறுதான். அதற்கு தகுந்த இது அவங்க சட்டத்தில் வழி உள்ளதால், பிளட் மணி அப்படின்னு ஒன்று இருப்பதால், அதை கொடுப்பதற்கு இந்திய அரசாங்கம் முன் வந்ததால், அதை வாங்கி கொண்டு அந்த குடும்பம் மன்னித்து விட்டால் ஒரு அமைதியான ஒரு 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 பிரச்சனைக்கு அமைதியாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
நிச்சயமா சார், அதை தான் எல்லாருமே விரும்புகிறாங்க சார். இது மட்டும் இல்லாமல் எங்கள் கூட பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி சார்.
ஜெயின், நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.